வணக்கம் தலைமைகளே. கர்நாடக மஞ்சுநாதர் தர்மசாலா ஆலய புதைக்குழி வழக்கு, அதாவது நூற்றுக்கு மேற்பட்ட பிணங்களை ஒரு பதினைந்து இடங்களில் புதைத்தோம் என்ற வழக்கு வேறொரு பாதையை நோக்கி போகிறது. யார் புகார் கொடுத்தானோ அவன் மிக விரைவில் கைது செய்யப்படுவான். நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன், அவன் ஒரு மனநோயாளி என்று. மனநோயாளி மட்டுமல்ல, பண பணம் பறிக்கும் திட்டம் உள்ளவர்கள் இவர்கள்லாம். இந்த பா வேறொரு பாதையில் போது நிச்சயமாக வருகின்ற தினங்களில் அவன் கைது செய்யப்படுவான். இங்கே நிச்சயமாக இதெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த வழக்கு வந்தனையே எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான புனை கதைகளை சொன்னாங்க. இப்போ இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. இது எப்படி சொல்லலாம்னா, சாட்சி பொய் சொல்லும், ஆனால் சாட்சிய பொருட்கள் பொய் சொல்லவே சொல்லாது. தெளிவாக சொல்லணும்னா, உயிருள்ள மனிதன் பொய் சொல்லுவான் நிச்சயம், ஆனால் உயிரற்ற சாட்சி பொருட்கள் ஒரு காலமும் பொய் சொல்லாது. கடந்த ஜூலை பதினொன்றில் இந்த வழக்கு வந்து இந்தியா முழுவதும் பிரசித்தி பெற்றது, உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது. அங்கே வந்து அந்த தர்மசாலா ஆலயத்தில் வேலை செய்த முன்னாள் பணிபுரிந்த ஒரு துப்புரவு தொழிலாளி, அவர் என்ன சொன்னார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட பிணங்கள், குறிப்பாக பெண்கள், மாணவிகள் மாணவிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டனர். நான் தான் புதைச்சேன், ஒரு புகழ் பெற்ற நபர் சொன்னனால் நான் செஞ்சேன் அப்படின்னா அந்த நபர் பேரை அவன் சொல்லலை. சொல்லிட்டு இது மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இவனுக்கென்று சில வழக்கினர் வந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் இதை பெருசாக்குனாங்க. இதுதான் சாக்குன்ட்டு இதுக்கு யூடியூபர்ஸ், பத்திரிகை நிறுவனங்கள், பொய்யாக எழுதும் பத்திரிகை நிறுவனங்கள் கணக்கில்லாத அளவில் பொய் சொன்னாங்க. அவன் புகார் கொடுத்தது நூறு பிணங்கள் தான். ஆனால் இவனுங்க நாலாயிரம் பிணம், நானூறு பிணம், ஐநூறு பிணம், என்ன வாய்க்கு வருதோ, எது தம்பனையில் வச்சா ஓடுமோ வச்சு கச கசன் பேசி அந்த ஆலயத்துடைய மாண்பை வந்து குலைச்சாங்க. ரொம்ப நாளைக்கு வந்து உண்மை உறங்காது, அதே சமயம் பொய் வெற்றி பெறாது. இந்த வழக்கு வந்து மக்கள் மத்தியில் மிக பிரபலமான பிறகு மாணவிகளெல்லாம் கொண்டுட்டாங்க, பெண்களெல்லாம் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, மாணவிகளும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி மக்கள் வெகுண்டதுனால ஒரு சிறப்பு படையை வந்து கர்நாடக அரசு உருவாக்குனாங்க. எஸ்ஐடிம்பாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். இவங்களை உருவாக்கி இந்த வழக்கை வந்து சிறப்பாக கையாள சொன்னாங்க. ஒரு டிஜிபி தலைமையில் ஒரு இருபது பேர் கொண்ட குழு இதுக்கு அமைச்சாங்க. டிஜிபி தவிர இருபது பேர் இருந்தாங்க. இதுக்கு எஸ்பி, அந்த விசாரிக்கும் குழுக்கு எஸ்பி தலைமை, அதுக்கப்புறம் டிஎஸ்பி, அப்புறம் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், இவர்கள் சேர்ந்த இருபது பேர் தான் இது புலனாய்வு பண்ணாங்க. இதில் மிக சிறப்பான ஒன்றுன்னா, வெறும் இந்துக்களை மட்டும் அனுப்புனா இந்த கோயில் ஒரு இந்து ஆலயம் என்பதால் பொய் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுனால இந்த இதுக்கு தலைமை, இந்த சிறப்பு குழுக்கு வெளியே இருந்த மொத்தத்துக்கும் தலைமை வந்து ஒரு இஸ்லாமியர். அவருடைய பெயர் வந்து சலீம், எம் ஏ சலீம். இவர் தான் மொத்த தலைமை. இந்த விசாரணை குழு இருபது பேர் இந்த தலைமை இருக்காங்க. இருபது பேர் இருந்ததுல அதில் எஸ்பி இருந்தவர் பேர் சைமன், அவர் ஒரு கிறிஸ்துவர், சி ஏ சைமன். யாருமே எப்படி பொய் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி கலவையா ஒரு இஸ்லாமியர் தலைமையில், இன்னொரு கிறிஸ்துவர் தலைமையில், அதுக்கப்புறம் தான் இந்த டீம் இந்துக்கள் வேலை செஞ்சாங்க. இவர்களை அமை அமைச்சு இந்த விசாரணையை துரிதப்படுத்தினாங்க. இந்த விசாரணை குழு முன்னால அந்த கயவன் மனநோயாளி வந்து நே முன் அவங்க முன்னாடி வந்து ஜூலை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல வாக்குமூலம் கொடுத்து, இந்த மாதிரி நான் பதினஞ்சு இடங்கள்ல புதைச்சிருக்கிறேன், அந்த இடங்கள் நான் சொல்ற இடங்களை வந்து நீங்கள் தோண்டிங்கன்னா பிணத்தை கைப்பற்றலாம்னு சொல்லி. இதெல்லாம் எந்த அளவுக்கு துணிகரம் இவங்க கேட்கலாம். இவ்வளோ பெரிய இவனுக்கு வேலை வெட்டி இல்லாமல் இவன் ஒரு மனநோயாளி நான் பார்த்தேன்னு சொன்னேன். இவங்களுக்கு வேலையெல்லாம் கெடுத்துக்கிட்டு இவ்வளோ பெரிய டீம் அமைச்சு குழு அமைச்சு விசாரணைக்கு போனாங்க. வக்கீல் வந்து என்ன சொன்னான் அப்படின்னா, நாங்கள் சொல்கிற முதல் புதைக்குழி தோண்டினா ரெண்டு பிணம் கிடைக்கும், இரண்டாவது புதைக்குழி தோண்டினா ரெண்டு பிணம் கிடைக்கும், மூன்றாவது புதைக்குழி தோண்டினா இரண்டு பிணம் கிடைக்கும், நாலாவதும் அஞ்சாவதும் புதைக்குழி தோ தோண்டினா ஆறு ஆறு பிணங்கள் கிடைக்கும், அப்புறம் ஆறு ஏழு எட்டு புதைக்குழி தோண்டிங்கன்னா ஒவ்வொன்றையும் எட்டு பிணங்கள் இருக்கும், ஒன்பதாவது புதைக்குழி தோண்டினா ஆறு அல்லது ஏழு பிணங்கள் உள்ள இருக்கும், பத்தாவது புதைக்குழியில் மூன்று பிணங்கள் இருக்கும், பதினொன்றாவது புதை புதைக்குழியில் ஒம்பது பிணம் இருக்கும், பன்னெண்டாவது புதைக்குழியில் நாலு முதல் அஞ்சு பிணம் இருக்கும், பதிமூணாவது புதைக்குழியில் கணக்கே இல்லாமல் மிச்சம் இருக்க பிணம் பூரா அங்கே தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வக்கீல் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தான். இதையே தான் அந்த புகார் கொடுத்த மனநோயாளி சிறப்பு புலனாய்வுக்குள்ளே போய் சொல்லியிருந்தான். எவ்வளோ பெரிய பொய் பாருங்க, அது வர வர புரியும். சரி, இவனுக்கு சொன்னாங்கன்னால வேலையெல்லாம் கெடுத்துக்கிட்டு இந்த சிறப்பு குழு வேறு அந்த ஏரியா அதிகாரிகள் அதிகாரிகள் ஒரு புகழ்பெற்ற மனிதர்கள் எல்லாத்துக்கும் மேலே காட்டுன்னு சொல்லி கூட்டு போய் தோண்டாங்க. முதல் அஞ்சு புதைக்குழி தோண்டும் போது அதில் ஒன்றுமே கிடைக்கல, பூஜ்ஜியம். குழி தோண்டினதான் மிச்சம். ஆறாவது குழி தோண்டும் போது அதில் வந்து சில எலும்பு துண்டுகள், எலும்பு துண்டுகள்லாம் சின்ன எலும்பு துண்டுகள் கிடைச்சது. அது ஆணோடது, பெண்ணோட இதில் அது ஆணோடது. ஏழாவது புலை புதைக்குழி தோண்டும் போது அங்கே ஒன்றுமே இல்லை, குழி மட்டும்தான் தோண்டினாங்க. இப்போ இதுலேயே எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சது. ஆனால் உடனே இந்த வக்கீல் என்ன சொன்னான்னா, வக்கீலும் அந்த மனநோயாளி புகார் கொடுத்தோன்னு என்ன சொன்னாங்கன்னா, ஆறு அடி குழி தோண்டினா பத்தாது, பத்தடி குழி தோண்டணும், நான் பத்தடி தாண்டி தான் போச்சேன் அப்படின்னாங்க. பொதுவாக இப்படி புதைக்க மாட்டாங்க. சரி, இவனுக்கு சொல்கிறனால மக்களுக்கு விளக்கம் கொடுக்கணுங்கிறனால அதையும் வேலையை கட்டு பத்து அடிக்கு இந்த எல்லா குழியும் திரும்ப தோண்டப்பட்டுச்சு. ஜேசிபி இயந்திரம் கொண்டு பத்தடி தோண்டினாங்க, ஒண்ணுமே இல்லை, குழியை தோண்டினதான் மிச்சம். இது தோண்டினதை வந்து நேத்ராவதி ஆற்று படுக்கைம்பாங்க, ஆற்று ஓரம் நேத்ராவதி ஆற்று படுக்கை, அது ஒட்டிய இடங்கள் கர்நாடகாவில் இருக்கு. இங்கே அது ஏழு குழியானதான் மிச்சம். வருகின்ற காலங்களில் இன்னும் வந்து ஆறு குழி தோண்டுவாங்க, அங்கேயுமே ஒன்றுமே இருக்காது. இந்த ஒரு குழியில வந்து எலும்பு துண்டுகள் இருந்தது வந்து ஆற்று ஓரங்களில் புதைப்பது வழக்கம். அப்படி இயல்பாக வந்து நடந்திருக்கும், அதையுமே விசாரணைக்கு உட்படுத்துவாங்க, அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் எவ்வளோ துணிகரமான பொய் பார்த்தீங்களா? அந்த வக்கீல் சொன்னது ஏதோ அவனே போய் பார்த்த மாதிரி, அவனே போய் தோண்டின மாதிரி ஒவ்வொரு புதைக்குழிலையும் இத்தனை பிணம் இருக்குன்னு சொல்லி எண்ணி சொன்னான். ஆனால் ஒன்றுமே அங்கே இல்லை. இதற்கு வந்து இவங்க வேலை கெடுத்துக்கிட்டு இருபது உயர் அதிகாரிகள், அதுக்கு மேலே அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து போய் மற்ற அதிகாரிகள் மக்கள்லாம் போய் வேலையை கெடுத்துக்கிட்டு தான் மிச்சம். அந்த ஆற்று ஓரத்தில் குழி தோண்டினதான் மிச்சம், வேற ஒன்றுமே ஆகலை. இனி என்ன சொல்லுவான்னா, அந்த வக்கீல் என்ன சொல்லுவான்னா, இவர் வந்து புகார் கொடுத்தது வந்து ரொம்ப வருஷமா தலைமறைவே வாழ்க்கை நடத்தினாரு, அவர் மறந்துட்டாரு, திரும்ப நாங்கள் ஒரு பதினஞ்சு இடம் சொல்கிறோம், அங்கே போய் தோண்டலாம், தோண்டினோம்னா கிடைக்குமானுங்க. நல்லா சாத் சாத் சாத்தி நேராக கொண்டு போய் நீதிமன்றம் நிப்பாட்ட வச்சிருவாங்க. இதுக்கு மேலே தோண்ட மாட்டாங்க. இந்த பதினஞ்சு இடம் அவன் சொன்னதுக்கு பதிமூணு இடம் குறிக்கப்பட்டது. அந்த பதிமூணையும் குழி தோண்டி காமிச்சிட்டு பத்தடிக்கு தோண்டிட்டு நேராக இவனை இழுத்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிப்பாட்டி நிச்சயமாக உழுதைக்கு வைப்பாங்க. என்ன வழக்கு பதிவு பண்ண முடியும்னா, பொய்யான தகவல் கொடுத்து அரசு இயந்திரத்தை திசை திருப்பியது என்ற வழக்கில் இந்த புகார் கொடுத்த மனநோயாளி உள்ளே போவான். வக்கீலை தண்டிக்க வழி இருக்காது, அவனை வக்கீலை எப்படியும் தண்டிக்க முடியாது. அதே போல் இங்கே வந்து பொய்யான தகவல் கொடுத்தவங்க யூடியூபர்ஸ், பத்திரிகை, அதையுமே ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களை திருத்தவும் முடியாது. இந்த பொய்யான பத்திரிகைகள், யூடியூபர்ஸ் வந்து அடுத்து எங்கடா பிணம் உலகும், அந்த பிணத்தை வச்சு பொய் சொல்லலாம் காத்து கிடப்பாங்க. அதாவது இதை ஏன் இவன் புகார் கொடுத்தான், வக்கீல்கள்லாம் ஏன் துணைக்கு வராங்கன்னா, பணம் பறிக்கும் நோக்கம். இப்போலாம் நீங்கள் பார்ப்பீங்க, டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிறாங்க. எங்கேயோ இருந்து ஃபோன் பண்ணி உன்னை நாங்கள் ஆன்லைனில் கைது பண்ணணும்னு சொல்லி மிரட்டி பணமெல்லாம் வாங்குற இவனுக்கு கொடுக்குறாங்க இந்த மக்களும். அப்பேற்பட்ட அப்பாவி மக்கள். இந்த மாதிரி பணம் பறிக்கும் நோ நோக்கோடு இந்த லெட்டர் பேட் கட்சிகள், லெட்டர் பேட் வக்கீல்கள், நேர்மையற்றவர்கள் ஏதாவது நிறுவனத்துக்கு போய் பொய் சொல்லி பணத்தை கேட்கறது, மிரட்டுறது. சிலர் பயந்து கொடுக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் எடுபடாது. இந்த தர்மசாலா கோயிலெல்லாம் அது எடுபடாது. இவன் போய் இவனுக்கு போய் ஏதாவது பேசியிருப்பானுங்க. அவர்கள் வந்து அவருடைய மிகப்பெரிய ராஜ்யம் நடத்துகிறாங்க. மிரட்டினோடனே இது வந்து வழக்காக மாறி இருக்கு. இது தொடர்ச்சியாக இந்த மாதிரி நடக்கும். இதுக்குன்னே சில இயக்கங்கள், கட்சிகள், லெட்டர் பேட் கட்சி இருக்கானுங்க. எல்லா இடத்துலையும் போய் நிறுவனங்களில் புகழ்பெற்ற மனிதர் வீட்டில் போயிட்டு, இல்லை பணம் வச்சிருக்க வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனை அவங்க பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு சிறிய பிரச்சனை பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை வைத்து மிகப்பெரிய பணம் பறிக்கும் நோக்கத்தோடு செய்கிறதா இந்த மாதிரி வழக்கெல்லாம். இதை நான் ஆரம்ப காலகட்டத்திலே பதிவு பண்ணேன். இந்த வழக்கு போலியான வழக்கு, நிச்சயம் அதில் ஒன்றுமே இருக்காது அப்படின்னு. இது எதுக்கு நான் வந்து அந்த ஆலயத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படிலாம் இல்லை. ஒரு வழக்கை பார்க்கும்போதே அவனுக்கு சொல்லும் போதே தெரியும் இதில் வழக்கில் ஒன்றுமே இல்லை, முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி அந்த புகாரை பார்த்தாலே தெரியும். அதற்கு காரணம் வந்து இந்த புலனாய்வில் இருக்கின்ற நுண்ணறிவு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான துறைகளில் அறிவு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் மெட்ராஸ் சமையல்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாங்க. சமையலில் நம்பர் ஒன்னாக இருக்கவங்க எல்லா வித சமையலும் சொல்லித்தராங்க, மக்கள் அவங்க பின்பற்றுறாங்க. அவங்க வந்து ஒரு காலமும் என்னை போல இராணுவத்தை, ஆயுதத்தை பேச மாட்டாங்க. இப்போ நான் இருக்கேன் தொடக்கத்திலேருந்தே ஆயுதம், இராணுவம், பயங்கரவாதம், சண்டை, போர், இந்த புலனாய்வை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இதில் இருக்கின்ற நுண்ணறிவு மற்றும் அனுபவம். ஆனால் இந்த மற்ற யூடியூபர்ஸ் இதுக்கெல்லாம் தம்ப்நெயில் வச்சுக்கிட்டு நானூறு பெண்கள் கற்பழிப்பு, நாலாயிரம் வீடியோக்கள், எட்டாயிரம் வீடியோக்கள், விடிய விடிய இதை போல இவர்களுக்கெல்லாம் வந்து எந்த துறையிலையுமே அறிவு இருக்காது. வெறும் வாய் கொள்முதல், பொய்யா பேசிக்கிட்டு இந்த பொல்லாத வாய் வச்சுக்கிட்டு எல்லா பக்கமும் வாயை கொண்டு போய் வச்சு பொய்யான தகவலை பரப்புவது. இவனுக்கு எந்த கூச்சமோ எதுவுமே மானமோ கிடையாது. இவனுக்கு மேலே மான நஷ்ட வழக்கு போகிறதும் பிரயோஜனம் இல்லாது. மானமே இல்லாதவன்ட்டு மான நஷ்ட வழக்கு எப்படி போகிறது? இவர்கள் இதே தான் தொடர்ச்சியாக இதான் செய்வாங்க. இவங்களை தண்டிக்க வழி இல்லை. நீங்கள் தான் வந்து இதை பார்த்து யாரை பார்க்கணும், எந்த செய்தி நிறுவனத்தை எந்த செய்திக்காக பார்க்கணும் தெரிஞ்சு வச்சுக்கணும். புகார் கொடுக்கும்போதே ஒரு அனுபவம் உள்ள காவல்துறை காவல்துறை சேர்ந்தவங்க சொல்லிடுவாங்க, இது பொய் அல்லது உண்மைன்னு சொல்லிடுவாங்க. ஒரு தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற வழக்கு ஒன்று நடந்துச்சு.
பணக்கார குடும்பம் மருமகளாக வந்தவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க. இவங்க காவல்துறையெல்லாம் போகிறாங்க, அந்த மருமகளாக வந்த பெண் தற்கொலை பண்ணிட்டாங்க. அந்த குடும்பம் என்ன சொல்றதுன்னா, தீராத வயிற்று வலி, அதனால அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. காவல்துறை ஒன்றுமே சொல்லலை, அவங்க சொல்றதை அப்படியே கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் அங்கிருந்த ஒரு ஏட்டு, வயது அனுபவசாலி, பார்த்தோன்னே அதிகாரிகள் தகவல் கொடுத்தாரு, இது கொலை அப்படின்ட்டாங்க. ஆனால் உடனடியாக அரெஸ்ட் பண்ணல. அந்த வீட்டுக்குள்ளேருந்து அவருடைய நடவடிக்கையை நோட்டம் பார்த்துக்கிட்டே இருந்து பிணத்தை பரிசோதனைக்கு அனுப்பி வாங்கிட்டு அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்க அந்த குடும்பத்தையே. இது எப்படி அந்த ஏட்டு சொன்னார் அப்படின்னா, தற்கொலை பண்ணும்போது அந்த எரிக்கும் பொருளை, எரிபொருளை வந்து முன்னாடி ஊற்றுவாங்க. மூஞ்சிலேருந்து இப்படி நெஞ்சில், அதிகமாக நெஞ்சில் தான் இருக்கும். பற்ற வைக்கும்போது நெஞ்சு பகுதி தான் எரியும். நெஞ்சு பகுதி மிகுந்த காயமாக இருக்கும், முதுகில் காயம் இருக்காது. ஆனால் இந்த பெண்மணி, அங்கே தற்கொலை பண்ணிக்கிட்ட பெண்மணிக்கு நெஞ்சில் ஒன்றுமே இல்லை, முகத்தில் ஒன்றுமே இல்லை, முதுகு பூரா எரிஞ்சுதான் செத்து போயிருந்தாங்க. பார்த்தோன்னே சொல்லிடலாம் இது கொலை அல்லது தற்கொலை சொல்லி. இது அனுபவம் வாய்ந்தவருக்கு தெரியும். ஆனால் செய்தியாக கொடுக்கும்போது பொய் சொன்னாங்க, கைது பண்ணால் அவங்க தான் கொலை பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க ஒழிய இந்த மாதிரி தீர உள்ள இருக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது தவறான முன்னுதாரணமாக அமையும். நானே இதை பதிவு பண்ண கூடாது, இப்படி சொல்லக்கூடாது. நான் வந்து மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி பார்த்தோன்னே அனுபவசாலிக்கு புரியும் அப்படிங்கிறது. இதை தெரிஞ்சுக்கிட்டா அடுத்து வந்து கொலை செய்கிற நோக்கம் இருக்கவன், ஒருத்தங்க மேலே தீ வச்சு கொலை செய்கிற நோக்கம் இருக்கவன் முதுகலை பற்ற வைப்பான். அப்போ இது நம்மளே வந்து ஒரு தவறுக்கு துணை போன மாதிரி இருக்கும். பார்த்தோன்னையே புகார் கொடுக்கும் போதே இவன் உண்மையானவனா, இவன் சொல்கின்ற புகாரில் உண்மை இருக்கான்னு சொல்லி தெல்ல தெளிவாக தெரிஞ்சிடும். அது வச்சுக்கிட்டு தான் வழக்கை எடுப்பாங்க. சும்மா கண்டவனும் வந்து கண்ட புகாரும் கொடுத்தான்னு சொல்லிட்டு வழக்கு எடுத்து நடத்துறதுக்கு காவல்துறைக்கு நேரம் நிச்சயமா இருக்காது, நீதிமன்றங்களுக்கும் நேரம் இருக்காது. இந்த புகார் வந்து இந்த வாடகை வாயன்கள், இந்த கூலிப்படை வாடகை வாயன்கள் பெருசாக பண்ணால வேற வழி இல்லாமல் இவ்வளோ பெருசாக டீம்லாம் அமைச்சு பண்ணாங்க. இந்த மாதிரி பொறுப்புணர்வு ஒவ்வொரு யூடியூபர்ஸ்க்கும் சினிமாக்களுக்கும் நிச்சயமாக இருக்க வேணும், இருக்கணும். இந்த மாதிரி சொல்றதுனால ஏகப்பட்ட சமுதாய குற்றங்கள் நடைபெறும். ஒரு புகழ்பெற்ற திரைப்படம், தமிழ் திரைப்படம், நடிகர் விஜய் நடிச்சது. அந்த படத்துல வந்து மிளகாய் பொடியை வந்து ஒரு இடத்துல வந்து தூவிட்டு திருட்டு நடக்கிற தூவுற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழகத்தில் நடந்த அனைத்து குற்ற சம்பவத்திலுமே மிளகாய் பொடி போட்டாங்க. மிளகாய் பொடி போட்டுட்டா மோப்ப நாயினால ஒன்றுமே பண்ண முடியாது. மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு பத்து ரூபா மிளகாய் பொடி புலனாய்வை தடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சமும் அக்கறை இல்லாமல் இதை போன்ற காட்சிகளை எடுப்பது மிகப்பெரிய தப்பு. எதை சொல்லணுமோ அதை சொல்லணும்.
மிஸ்கின் படத்தில் கூட அஞ்சாதேன்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் வந்து அந்த வில்லன் வந்து மாணவிகளை கடத்திட்டு பணம் கேட்பான். பணத்தை வாங்கிட்டு அந்த மாணவியை திருப்பி அனுப்பும்போது பாலியல் பலாத்காரம் செஞ்சு அனுப்பான். அப்போ ஒருத்தன் கேட்பான், ஏன் இந்த மாதிரி அவன் தான் பணம் கொடுத்தான்ல அவங்க அப்பா, ஏன் பாலியல் பலாத்காரம் செஞ்ச அப்படின்னா, அப்போ தான் வெளியே போய் அந்த மாணவியோ அவங்க பெற்றோரோ புகார் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு காட்சியை பதிவு பண்ணுவாங்க. இதுவுமே இதை போன்ற தேவையற்ற காட்சிகள். இது அடுத்து செய்யும் போது இது தொடரும். ஒருத்தன் வந்து பணத்துக்காக கடத்தும் போது இந்த காட்சியை பார்த்ததுனால அடுத்தவன் பாலியல் பலாத்காரம் பண்ணி தான் அனுப்புவான். ஏன்னா இவனுக்கு சொல்லித்தரானுங்க. ஏன்னா இதெல்லாம் கோடிக்கணக்கான மக்கள் பார்ப்பது இந்த தமிழ் சினிமாக்கள். பாலா படத்தில் கூட ஒரு காட்சியில் ஒரு டூப்ளிகேட் சாவி, அடுத்த சாவி, ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு எப்படி சாவி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை போன்ற காட்சிகளை நிச்சயமாக தவிர்த்துக்கணும். காவல்துறைக்கு நீங்கள் உபகாரம் பண்ணாட்டியும் உபத்திரம் பண்ணுற மாதிரி நடிக்கவே செய்யவே கூடாது. இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் நடக்கும் குற்றச்சம்பவத்துக்கு மிளகாய் பொடி போடப்படுது. க கண்டுபிடிப்பது மிகப்பெரிய சிரமத்துக்காக. நிச்சயம் அவங்களை தண்டிக்கணும். நீதியரசர்கள், இதில் நடித்த நடிகர்கள், இயக்குனர், பணம் போட்டவன் எல்லாத்தையுமே நிச்சயமாக தண்டிக்கணும். இவனுக்கு என்ன சொல்லித்தரணும் அப்படின்னா, ஒரு ராக்கெட் எப்படி ஏவுறது, ஒரு அறிவுபூர்வமாக எப்படி ஏற்றுமதி செய்வது, இந்த தேசத்தை ஆயுத உற்பத்திக்கு எப்படி மாற்றுவது, இது போன்ற நேர்மறை சிந்தனை சொல்லித்தரணும். அது சொல்லித்தர தெரியாட்டியுமே இந்த மாதிரி தேவையற்ற காரியத்தை சொல்லித்தரக்கூடாது. இனி வருகின்ற காலங்களில் இந்த கர்நாடகா மஞ்சுநாத தர்மசாலா ஆலயம் பீடு நடை போட்டு இந்த தடைகள்லாம் தகர்த்து முன்னுக்கு செல்லும். எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. கொஞ்ச நாள் மக்கள் இதை பற்றி பேசுவாங்க, திரும்ப மக்கள் அலைகடல் என அந்த ஆலயத்துக்கு செல்வாங்க. அதே சமயத்தில் இந்த பொய் புகார் கொடுத்தவனை நிச்சயமாக சிறையில் அடைப்பாங்க. அது வக்கீலுக்கு வந்து சிறை தண்டனை கொடுக்க வாய்ப்பு இல்லை. அதே போல் இந்த யூடியூபர்ஸ், இந்த வாய் கூலிப்படை வாய் வாய் வியாபாரம் செய்பவர்கள், எந்தவித கூச்ச நாச்சம் இல்லாமல் மானவம் இல்லாதவங்களும் ஒன்றுமே பண்ண முடியாது. இவர்கள் இதை தொடர்வார்கள். அடுத்து எங்கடா பின்னவர்கள்னு சொல்லி நீங்கள் வந்து பார்க்கும்போது எதை யாரிடம் கேட்பது, அதை பார்த்தா உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு பாருங்க. தேசம் சிறப்பாக இருக்கும். நன்றி.